தமிழகத்தில் போதைப் பொருட்களினுடைய ஆதிக்கம், தேர்தலுக்கு முன்னாடி எல்லா கட்சிகளுமே பயங்கரமான கண்டன குரல்கள் தமிழக அரசை நோக்கி வச்சது இந்த ஒரு விஷயத்துல. நேற்று இரண்டு சம்பவங்கள் நடந்திருக்கு. பஸ் கண்டக்டர் தாக்குறாங்க, சென்னையில போலீசாரை தாக்கியிருக்காங்க போதை ஆசாமிகள்.
பழைய பாலக்கரை அருகே வந்தபோது எட்டு பேர் கொண்ட இளைஞர் கும்பல் கஞ்சா போதையில் பஸ்ஸை வழிமறித்து வாக்குவாதம் செய்தனர். பஸ்ஸுக்குள் ஏறி டிரைவர் கண்டக்டரை தாக்கியதால் பயணிகள் அலறியடித்து கீழே இறங்கினர்.
கஞ்சா போதை தலைக்கேறிய உமாவதி சீருடையில் இருந்த இரண்டு காவலர்களை கற்களால் தாக்கிவிட்டு தப்பியோடினார். காவலர்களையே கஞ்சா வியாபாரி தாக்கிய சம்பவத்தால் அந்த இடமே பரபரப்பாக காட்சியளித்தது.
இந்த மாதிரியான விஷயங்கள் எவ்வளவு பெரிய நெருக்கடியை தமிழக அரசுக்கு ஏற்படுத்த போகுது?
ஏண்டா டேய், எனக்குன்னே வருவீங்களாடா? ஏன்ட்ட சரசம் பண்றக்கே ஓட்டாப்பே உங்களை பெற்று விடுறாங்களா?
இல்லை, இந்த பழக்கம் வந்து கடந்த ஐந்து ஆண்டுகளாகவே வந்து எடப்பாடி ஆட்சியின் கடைசி ரெண்டு ஆண்டுகள், திராவிட முன்னேற்ற கழகம் வந்த பிறகு அதனோட தொடர்ச்சியாக மூன்று ஆண்டுகள்லேயே வந்து ரொம்ப அதிகமாக, இன்ஃபேக்ட் இருபத்தொன்னில் இந்த கவர்மெண்ட் வந்த பிறகு தான் அது ரொம்ப அதிகமாச்சுன்னு நம்மளால் உறுதியாகவே சொல்ல முடியும்.
ஐயோ, அங்க பார்த்துட்டு அப்படியே நம்மளை பாக்குறாங்களே கிரியாளா, உடம்ப இரும்பாக்கிக்கடா, கடவுள ஆரம்பிச்சு வெளுத்து வாங்க போகுது.
கடந்த மூன்று ஆண்டுகளில் இது வந்து மிகப்பெரிய பிரச்சனையாகத்தான் உருவெடுத்திருக்கிறது. எவ்வளவு சொன்னாலும் அரசாங்கங்களால் அதை அரசாங்கங்களோட காதுகள் அது ஒலித்ததாக தெரியல.
எதுக்கு அசைய மாட்டியா? இனி உன் காதுக்குள்ள அணுகுண்டு தானே தூக்கி போடணும். போடா.
ஆனால் அவங்க என்ன சொல்லுவாங்க, நாங்கள் கஞ்சா ஆப்ரேஷன் கஞ்சா ஒன்று டூ த்ரீ ஃபோர் வரைக்கும் ஹண்ட்ரட் வரைக்கும் எவ்வளோ நம்பர் இருக்கோ அவ்வளோ நம்பர் வரைக்கும் அவங்க சொல்லுவாங்க நாங்கள் பண்ணோன்னு.
நீ கிண்டல் பண்ற.
இது கிண்டல் இல்ல மாப்பிள, நக்கல்.
குறிப்பாக கடந்த மூன்று ஆண்டுகளில் தமிழகத்தை பொறுத்தவரையில் கிராமங்கள் வரையில் இந்த போதைப்பொருள் விநியோகம் பழக்கம் பரவிவிட்டது என்பதுதான் வேதனையான உண்மை. இது சொன்னால் அவங்களுக்கு கோபம் வரும், திமுகவுக்கும் திமுகவோட ஆதரவாளர்களுக்கும். ரொம்ப டீசெண்டாக சொல்கிறதுனா உண்மை சுடும். இதுதான் உண்மை, இதுதான் இன்றைய கள யதார்த்தம்.
உண்மையை சொல்லலாமாடா? நம்ம எல்லாம் யாரு? அரசியல்வாதிங்க. நம்ம யோக்கியது என்ன, அந்தஸ்து என்ன, கௌரவம் என்ன, படிப்பு என்ன? நம்ம உண்மை பேசலாமா?
எங்கேயோ பெரிய தப்பு நடக்குது, அதை வந்து அரசாங்கத்தால் கட்டுப்படுத்த முடியல என்பதுதான் உண்மை.
எந்த பயனும் இல்லை.
இந்த போதைப்பொருள் என்கின்ற இந்த ஆபத்தை ப பழக்கத்தை கட்டுப்படுத்துவதில் தமிழக அரசு மிகப்பெரிய அளவில் தோல்வியை சந்தித்து கொண்டிருக்கிறது. The government is failing, the government has failed, rather failed or failing in its efforts to control the drug menace தான் வருத்தப்பட வேண்டிய உண்மை.
என்றா பாக்குற துப்புறானேனா? உன்ற மூஞ்சில வேற யாரும் துப்ப கூடாது பாரு, அதான் நான் துப்புறேன். தோத்துக்கிட்டே இருக்கீடா.
மக்கள் கிட்ட ஒரு விதமான சலிப்பு உணர்வு ஏற்பட்டுரும்ல சார். போலீசார் மீதும் தமிழக அரசு மீதும் நம்பகத்தன்மை அப்படிங்கிற ஒண்ணு கொஞ்சம் கொஞ்சமா குறைஞ்சிருமே.
அது உண்மை, குறைஞ்சிக்கிட்டே தான் இருக்குது. போதைப்பொருள் பழக்கத்தை கட்டுப்படுத்துவதில் இந்த அரசு திறம்பட செயல்படும் என்கின்ற நம்பிக்கை சாதாரண தமிழ்நாட்டு குடிமகனுக்கு குறைந்து கொண்டே வருகிறது.
ஆஹா, சூனா போனா ஒவ்வொருத்தர் இருக்க வேகத்தை பார்த்தோம்னா அவன் அருமை வறுமைக்கு ஆபத்து வந்துரும் போல் இருக்கடா.
அரசின் மீதான நம்பிக்கை குறைந்து கொண்டு வருகிறது என்பது உண்மை. That's called trust deficit. இது ரொம்ப வருத்தப்பட வேண்டிய விஷயம். ஆகவே மக்கள் வந்து புகார் தெரிவிக்க, மறைமுகமாக புகார் தெரிவிக்க கூட வர மறுக்கிறார்கள் என்றால் that shows this அரசோட மீதான நம்பிக்கை எவ்வளோ லட்சணத்தில் இருக்குன்றதை காட்டுது.
நம்பிக்கை தான் வாழ்க்கை, வாழ்க்கை தான் நம்பிக்கை.
நம்பிக்கை நம்பிக்கை தான் நம்பி விட்டுனேன் எல்லாத்தையும்.
கிராமங்கள்ல சாதாரண ஒரு ஏழ்மையான வீட்டிலிருந்து பள்ளிக்கு செல்லக்கூடிய குழந்தைகள்ல தொடங்கி அங்க இருக்கக்கூடிய இளைஞர்கள் அனைவருமே இந்த போதைப் பொருளுக்கு ரொம்பவே அடிமையானதை பார்க்க முடியுது இந்த காலகட்டத்துல. இப்படி இருக்கும்போது ஏன் தமிழக அரசு கடுமையான நடவடிக்கைகள் எடுக்கிறதுக்கு தயங்குறாங்க?
அதுதான் புரியல.
என்னங்க எனக்கு ஒண்ணுமே புரியல. அதுதானப்பா எனக்கும் புரியல.
யார் இதெல்லாம் செய்கிறா? ஏன் அரசாங்கத்தால் இதை கட்டுப்படுத்த தொடர்ந்து எல்லாரும் சொல்கிறாங்க. அப்புறம் அங்கே நடக்கலையா, இங்கே நடக்கலையா, குஜராத்தில் நடக்கலையா, பாம்பேல நடக்கலையா, டெல்லியில், இந்த கதையை வேணாம். இங்கே என்ன நடக்குது? திராவிட மாடல் ஆட்சியில் இங்கே எப்படி இது நடக்கும்? சொன்னால் கோபம் வருது அவங்களுக்கு, பொத்துக்கிட்டு வருது.
சத்தியமா சொல்றேங்க, வயிறெறிஞ்சு சொல்றேன், வயிறெறிஞ்சு சொல்றேன், வயிறு எரியுது, சீரியஸா சொல்றேன். நீங்களாம் நல்லா இருக்க மாட்டீங்களா?
இந்த அரசின் தோல்வி என்பது போதைப் பொருட்களை கட்டுப்படுத்துவதில் இந்த அரசு, திமுக அரசு மிகப்பெரிய அளவில் தோல்வியை சந்தித்துக் கொண்டிருக்கிறது என்பதுதான் வருத்தப்பட வேண்டிய உண்மை. bjp எதிர்ப்பு என்கின்ற ஒற்றை இலக்கை மட்டும் வைத்துக்கொண்டு திராவிட முன்னேற்ற கழகமும் அதனுடைய அரசும் இந்த தோல்விகளிலிருந்து தங்களை தற்காத்து கொள்ள முடியாது. I'm sorry, அந்த காலம் மலையேறி விட்டது.
லேசா புழுங்கினாவே கண்டுபிடிச்சிடறாங்களே. அது சரி, அவங்க நம்ம வாயை பார்த்து பார்த்து வருஷ கணக்கா பழகிட்டாங்கல்ல, கண்டுபிடிக்கத்தானே செய்வாங்க.
அதுவும் லோக்சபா எலெக்ஷன் முடிஞ்சு போச்சு. இன்னும் அடுத்த ரெண்டு வருஷம் இருக்குது. அடுத்த ரெண்டு வருஷத்தில் வந்து இருபத்தாறில் மக்களை சந்தித்து திமுக ஓட்டு கேட்க வேண்டும் என்றால் போதைப்பொருள் பழக்கத்தை இரும்பு கரம் கொண்டு ஒடுக்கி கட்டுப்பாட்டுக்குள் கொண்டு வரவில்லை என்றால் இருபத்தாறில் திமுகவுக்கு மிகப்பெரியது ஒரு நெருக்கடி காத்திருக்கிறது.
என்ன சத்தம்?
சங்கு சத்தம்.
சங்கா?
தமிழ்நாட்டில் நம்ம கடந்த கால அனுபவங்கள்லேருந்து பார்க்கும்பொழுது இன்னைக்கு இது ரொம்ப அதிகமாக இருக்கின்றது உண்மை. ரெண்டாவது, நீங்கள் வந்து ஹை மாரல் கிரவுண்ட் எடுத்து எப்பயுமே பேசுவீங்க, திராவிட மாடல் ஆட்சி இந்தியாவுக்கு நாங்கள் தான் எடுத்துக்காட்டு. அதனால தான் உங்களை கேள்வி கேட்குறோம்.
உண்மையை சொல்லு, நீ சிரிக்கிறியா அழுவுறியா?
இருபத்தொன்று ஆட்சி மாற்றத்துக்கு ஏற்பட்ட பிறகு இந்த பிரச்சனை ஒரு மிகப்பெரிய அளவில் சமூக தீமையாக உருவாகி இருக்கின்றது உண்மை. நீங்கள் ஒப்புக்கொள்வீர்கள் என்று நான் நம்புகிறேன். நம்ம கண்ணு முன்னால் பார்க்குறோம். எடப்பாடி பீரியடில் கூட இல்லாத அளவுக்கு இன்னைக்கு போதைப் பொருள் பிரச்சனை தமிழ்நாட்டில் தலை விரிச்சு ஆடுது. இந்த மாநில அரசு மிகப்பெரிய சிக்கல், அது சிக்கல்களில் அதுவும் ஒன்று. இதை நான் எந்த உள்நோக்கமும் இல்லாமல் சொல்லுகிறேன். எனக்கு எந்த உள்நோக்கமும் இல்லை.
என்ன அப்படி பாக்குறீங்க? என் மேல சந்தேகமா உங்களுக்கு?
மறுபடியும் சொல்லுகிறேன், மோடி எதிர்ப்பு என்கின்ற ஒற்றை இலக்கை வைத்துக்கொண்டு, பாஜக எதிர்ப்பு என்கின்ற ஒற்றை இலக்கை மட்டும் வைத்துக்கொண்டு நீங்கள் இந்த சமூக தீமைகளை கண்டும் காணாமல் விடுவதும், உங்களை எதிர்த்து கேள்வி கேட்பவர்களை முத்திரை குத்தி அவர்களை இழிவுபடுத்துவதும் உங்களை ஒருபோதும் காப்பாற்றாது.
என்னடா ரொம்ப பயமுறுத்துறீங்க என்ன?
அப்படியே இருந்ததுனால நீங்கள் தான் திராவிட மாடல் அரசு இல்லை. திராவிட மாடல் அரசுக்கு போதைப் பொருள் பழக்கம் அழகு சேர்க்கமா இழுக்கா? நீங்கள் சொல்லுங்கள்.
கண்டிப்பாக இழுக்குதான்.
அப்புறம் நீங்கள் ரொம்ப பேசுகிறீங்கல்ல, இந்தியாவுக்கே நாங்கள் தான் ஒளி விளக்குன்னு பேசுகிறீங்கல்ல, அப்போ இப்போது கஞ்சாவை விற்கிறவனை, போதைப் பொருள் விற்கிறவனை, குடிக்க போகிற போலீஸ்காரனை அடிக்கிறான்னா அது எவ்வளோ வெக்கக்கேடான விஷயம் இல்லையா உங்களுக்கு?
பேச்சாடா பேசுன, கொஞ்சம் நெஞ்ச பேச்சா பேசுன. மன்னர் பரம்பரை மண்ணாங்கட்டி பரம்பரை, நீயே இப்ப மாவு கட்டு பரம்பரை ஆகிட்டாங்க.
நீங்கள் அதிகமாக பேசுகிறீங்க, திராவிட மாடல் ஆட்சின்னு பேசுகிறீங்க, இந்தியாவுக்கே நாங்கள் தான் ரோல் மாடல்ன்றீங்க. ரோல் மாடல் கவர்மெண்ட்டில் எப்படி இது நடக்கும்? இது அது திராவிடியன் மாடல் அரசில் இதுக்கு என்ன ரோலு? போதைப் பொருளுக்குன்னு இவ்வளோ தான் ரோல் இருக்குதா? டிஃபைன் பண்ணியிருக்கீங்களா?
எரியுதடி மாலா, ஃபேனை போடு.
அதான் எக்ஸ்ட்ரா ஃபேன் வச்சு காத்தடிச்சிட்டு இருக்கமே, பத்தாதா?
நாங்கள் தான் இந்தியாவிலே உத்தமர்களை, எங்கள் கவர்மெண்ட்டு தான் வந்து தேனும் பாலும் ஓடுற கவர்மெண்ட்டு நீங்கள் சொன்னீங்கன்னா அப்போ இந்த மாதிரியான இஷ்யூஸ் வரும்போது சந்தி சிரிக்கும். ஸோ ரொம்ப பேசக்கூடாதுன்றது தான். பேசிட்டீங்களா, அப்போ இதுக்கு பதில் சொல்லணும்.
என்ன சிரிப்பு ராஸ்கல், என்ன சின்ன பிள்ளைத்தனமா இருக்கு.
இதில் இன்னொரு விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா, தமிழ்நாட்டில் செல்வாக்கு மிக்க எல்லா கட்சிகளுமே திமுக கூட்டணியில் இருக்குது. காங்கிரஸ், ரெண்டு லெஃப்ட்டு, விசிகா, மதிமுக எல்லாருமே திமுக கூட்டணியில் இருக்க எல்லா கட்சிங்க இருக்குல்ல, இப்போ தான் எலெக்ஷன் முடிஞ்சு போச்சுல, அவங்க வந்து இதை உறுதியாக இந்த இஷ்யூ கையில் எடுக்கணும். stalin கோபித்துக் கொள்வார், திமுக மா மா திமுகவின் மனம் புண்படும்லாம் அப்படிலாம் பார்த்துட்டு நீ விட முடியாது. அவங்க கொடுக்குற ரெண்டு சீட்டு மூணு சீட்டுக்காக நீங்கள் மக்கள் நலனை காவு கொடுப்பீங்கன்னா மக்கள் உங்களை காவு கொடுத்துருவாங்க, ஞாபகம் வச்சுக்கோங்க.
இல்ல செம்பட்ட, நாங்க உன்னை பத்தி தான் பேசிட்டு இருந்தோம். என்ன சொன்னான்னா
எல்லாம் கேட்டேன், அவளாச்சு சாப்பிட்டா சொன்னா. நீ ரணகலமா சொல்லி என்னை உசு பேத்திய அளவப்ப, அதுக்கு நான் ஆள் இல்ல.
திமுக கூட்டணியில் உள்ள கட்சிகள் நிலை வித்வான்களாகவே மாறிவிட்ட இந்த கூட்டணி கட்சிகள் அவங்க இப்போ வாயை திறந்து பேசணும். எல்லாத்துக்கும் ஜால்ரா போட்டுக்கிட்டு இருக்க முடியாதுங்க. நீங்கள் படுதோல்வியை சந்திப்பீர்கள், மக்கள் மன்றத்திலிருந்து முற்றிலுமாக தூக்கி எறியப்படுவீர்கள்.
இங்க வாக்கு விகிதம் குறைந்தது இங்க தமிழ்நாட்டில் நடந்த தேர்தல். இப்போ அந்த வாக்கு விகிதங்கள் குறைப்பு அப்படிங்கிறதுக்குள்ள இங்க காரணங்கள் சொல்லப்படுது. ஒரு பக்கம் தேர்தல் ஆணையம் போதிய விழிப்புணர்வு ஏற்படுத்தல.
ரொம்ப சிம்பிளுங்க. இதில் தேர்தல் ஆணையத்தை குறை சொல்றது அயோக்கியத்தனமானது.
அண்ணாந்துறையில உள்பாவாடை காணாம போன கூட என்ன வந்து புடிச்சுக்கிறாங்க.
முதல்ல வாக்கு சதவீதம் குறை பெரிய அளவில் குறையில, எழுபத்தி ரெண்டு பர்சன்ட் எழுபது பர்சன்டாக இருக்குது, அவ்வளோதான். எழுபது பர்சன்ட்ன்றது குட் நம்பர், ஞாபகம் வச்சுக்கோங்க. இந்த அரசியல்வாதிகள் பண்ணுற அட்டூழியத்துக்கு, இவனுங்க பண்ணுற அட்டூழியத்துக்கு மக்கள் எழுபது சதவீதம் ஓட்டு போட்டதே பெரிய விஷயம்.
உட்கார வச்சு பச்சை மிளகாய் கிள்ளி தலையில தேய் தேய்ன்னு தேய்ச்சி விட்டு.
ஐயோ பாவம் எரியுங்க.
எரியட்டுமே, இந்த நாய் நாட்டுல இருந்தா என்ன, எரிஞ்சா என்ன?
அதுக்கு இந்த அரசியல் கட்சிகள் வந்து மக்களுக்கு கையெடுத்து கும்பிட்டு நன்றி செலுத்தணும். வாக்களிக்க மக்கள் வரலன்னா அது அரசியல்வாதிகள் காரணம். எல்லாம் திருடன், எந்த திருடனுக்கு நான் ஓட்டு போடுறது? அஞ்சு வருஷம் கொள்ளையடிப்பீங்க, கடைசி பதினஞ்சு நாள் உத்தமனா வந்து ஓட்டு கேட்பீங்க, வேற தலையை வேற வழியில் தலையெழுத்துன்னு ஓட்டு போடுறோம்.
நீ நம்ம தினேஷ லவ் பண்றியா இல்ல அந்த பையனை லவ் பண்றியாமா? எப்படி சிக்கிரிக்கம் பாத்தியாப்பா?
இவனா?
அந்த பையன் என்னைய ரொம்ப நாளாக டார்ச்சர் பண்ணிக்கிருந்தான். உன்னைய விட ரொம்ப டார்ச்சர் பண்ணான். அவனை கட் பண்ணுறதுக்காண்டி தான் உன்னைய லவ் பண்ணுறேன்னு போய் சொன்னேன்.
மக்கள் விரும்பி எவனுக்காவது ஓட்டு போடுறாங்களான்னு கேளுங்க. எந்த அரசியல்வாதிக்காது. அரசியல்வாதிகள் என்கின்ற அந்த வர்க்கம் பெரிய அளவில் தோல்வி அடைந்து விட்டது. வாக்கு போட மக்கள் வரலன்னா அது உங்க மேல வச்சிருக்க நம்பிக்கை அந்த லட்சணத்துல இருக்குடா. நீங்க வெக்கப்படணும், அது அரசியல்வாதிகள் வெக்கப்படணும்.
நான் ஒரு முளை கயிறு தருகிறேன், அதை வாங்கி கொண்டு போய் ஒத்த புளிய மரத்தில் தூக்கில் தொங்குங்கள்.
நீ நாலே முக்கால் வருஷம் கொள்ளையடிப்ப, மோடி பாஷையில் சொன்னால் ஊர் தாலி அறுப்ப, கடைசி பாஞ்சு நாள் வந்து எலெக்ஷன் கமிஷன் அதை க தடுக்கணும்னா எப்படி தடுக்க முடியும்?
என்னது ஒரு பேச்சுக்கு சொன்னா உடனே நல்ல செருப்பா பிக்கிறாங்க.
அது மாதிரி ஓட்டு போட ஏங்க வரல மக்கள்? ஏன் தெரியுமா? நீங்கள் பண்ணுற அட்டூழியத்துக்கு, நீங்கள் பண்ணுற அநியாயத்துக்கு அஞ்சு வருஷமாக நீங்கள் எல்லா பாவத்தையும் பண்ணுறீங்க.
பாரு, செய்யறதையும் செஞ்சு விட்டு குடிக்கிறத பாரு, திருவிழாவில காணாம போன புள்ள மாதிரி. ஏய், உன்னை தெரியும்டா எனக்கு.
கடைசி பதினஞ்சு நாள் வந்து பிரச்சாரம் பண்ணிட்டு ஓட்டு போடணும். மக்கள் இந்த சிஸ்டத்து மேலே நம்பிக்கை இழந்துகிட்டு இருக்காங்க. அதுதான் நீங்கள் இதில் தெரிந்து கொள்ள வேண்டிய விஷயம்.
அது எப்படி நான் நம்புறது?
நம்பிக்கை தான் வாழ்க்கை, வாழ்க்கை தான் நம்பிக்கை.
நம்பிக்கை நம்பிக்கை தான் நம்பி விட்டுனேன் எல்லாத்தையும்.
ஓட்டு போடல, தேர்தல் புறக்கணிப்பு பண்ணுறோம் அப்படின்னு பரந்தூர் மேல்மால போராட்டம் பண்ணால் அதுக்கு வந்து கேஸ் போடுறாங்க. இது எப்படி புரிஞ்சுக்கிறது?
இல்லை, இது ரொம்ப தவறான முன்னுதாரணங்க. தேர்தல் புறக்கணிப்பை பற்றி பேசுகிறத வந்து நீ வந்து தண்டனைக்குரிய குற்றமாக எப்படி சொல்லுவ? அப்படி பார்த்தா நோட்டான்னு எதுக்கு நீ வச்சிருக்க?
எனக்கு அவ்வளோ ஆத்திரம் வருது, என் கோவத்தெல்லாம் அடக்கிட்டு இருக்கேன். உங்கள்கிட்ட கெஞ்சிருத்தெல்லாம் வேஸ்ட்டு.
எல்லாரையும் அரெஸ்ட் பண்ணி நீ உள்ளே வைப்பியா? கேஸ் போடுவியா? இதில் அரெஸ்ட் பண்ணல இல்லையா, கேஸை போட்டிருக்காங்க.
கேஸ் போட்டிருக்காங்க பத்து பேர் மேலே.
ஆ, இப்போ வேங்கை வயல் என்ன நடந்தது? ரெண்டு வருஷம் ஒன்றரை வருஷம் ஆகுது. அந்த கொடூரமான சம்பவத்தில் சம்மந்தப்பட்டவனை இன்ன வரைக்கும் உன்னால் கைது பண்ண முடியல. ஒன்றரை வருஷம் ஆகியும் ஒரு குற்றவாளியை கூட உங்களால் கைது செய்ய முடியல. இது எவ்வளோ வெக்கக்கேடான விஷயம்.
உனக்கெல்லாம் மானம் சூடு சொரணை ஈனம் எதுவுமே கிடையாதா? சோறு தானே திங்கிற?
அந்த மக்கள் நிலையில் உங்களை யோசிச்சு பாருங்களேன். ஒவ்வொரு நாளும் குடித நீரை குடிக்கும் போதும், மேலே குளிக்கும் போட்டு குளிக்கும் போதும், அந்த தண்ணீரை புழங்கும் போது அந்த மக்களை கொஞ்சம் யோசிச்சு பாருங்களேன். இதே bjp கவர்மெண்ட் நடந்ததுன்னா வானத்துக்கும் பூமிக்கும் குதிச்சிருப்பானுங்கல்ல.
உனக்கு வந்தா ரத்தம், எனக்கு வந்தா தக்காளி சட்னா. பொய்யால முட்டிக்கிட்டு மோதிக்கிட்டு ரத்த கலரி அடிக்கிறேன் உனக்கு.
எவ்வளோ ஒரு கேவலமான ஒரு சம்பவம் அது. எவ்வளோ அதாவது ரத்தம் கொதிக்கும் யோசிச்சு யோசிச்சு பார்த்தா வேங்கை வயல் சம்பவம்.
அத வேற ஞாபகப்படுத்திட்டீங்க. நெஞ்சமெல்லாம் பொண்ணா இருக்கு தம்பி, மறக்க முடியல.
சுமார் நான்கு ஐந்து இடங்களில் வந்து தேர்தல் புறக்கணிப்பு நடந்திருக்கு. பரந்தூர் மேல்மா கிட்ட நடந்திருக்கு, வேங்கைவயல் நடந்திருக்கு, தூத்துக்குடி பக்கம் வந்து அந்த மீன் ஃபேக்ட்ரிக்காக நடந்திருக்கு, அப்புறம் ஏங்கனாபுரம், ஒரு நான்கு ஐந்து இடங்கள் நடந்திருக்கு. எங்கேயுமே இல்லாமல் பரந்தூரில் மட்டும் கேஸ் போட வேண்டிய ஒரு அவசியம் என்ன வந்துச்சு?
ஆ
தேர்தல் ஆணையத்துக்கிட்ட கண்ட்ரோல் இருக்கா, இல்லை இன்னும் திமுகவுடைய மாவட்ட அமைச்சர்கிட்ட கண்ட்ரோல் இருக்கா?
எவனாவது கேள்வி கேட்டாங்கன்னா உள்ள புடிச்சு போட்டுருவோம்.
போடுவீங்க போடுவீங்க. ஜனங்கள் ஏமாளியா இருந்தா இதுவும் செய்வீங்க, இதுக்கு மேலே செய்வீங்க.
சாம்பார் ஆப்பு எனக்கு.
பல இடங்களில் தேர்தல் புறக்கணிப்பு நடக்குது. எனக்கு தெரிஞ்ச தேர்தல் புறக்கணிப்புக்காக மக்கள் மீது வழக்கு போடுறதுன்றது ரொம்ப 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 அரிதினும் அரிதான நிகழ்வு. ஆல்மோஸ்ட் இல்லைன்னு தான் நான் சொல்லுவேன். எங்கேயுமே இல்லாத அளவுக்கு விவசாயிகள் மீது குண்டர் சட்டத்தை வந்து அந்த இதில் போட்டாங்க, மேல்மால போட்டாங்க.
மேல்மா
ஏன்னா போராடக்கூடிய கட்சிகள் எல்லாம் இன்றைக்கி திமுகவோட தொங்கு சதையாக நிலைய வித்வான்களாக மாறி நிற்கிறாங்க, ஒரு சீட்டு ரெண்டு சீட்டுக்கு.
சட்டை கிழிஞ்சிருந்தா தெச்சு முடிச்சிடலாம், நெஞ்சு கிழிஞ்சிருக்கு எங்க முறையிடலாம்.
பரந்தூர்லேயும் மேல்மாலையும் திமுக கூட்டணி கட்சிகளோட நிலை என்பது வெட்கக்கேடானது, வெட்கக்கேடானது, நியாயப்படுத்தவே முடியாது. இவர்கள் தங்களை போராளிகள் என்றும் உழைக்கும் மக்களுக்கான கட்சிகள் என்றும் சொல்வதற்கு எந்த தகுதியும் இவர்களுக்கு கிடையாது.
அட வெக்கம் கட்டுவீங்களா? இதுக்கு எதுக்குடா வெள்ளையங்கிலி மாலைன்னு மானம் கெட்ட அயோக்கிய பள்ளிகளா, குழப்பத்தை புழுத்த வழிகளா. இதுக்கு ஒரு நாலு பேர்த்த மூத்திரத்தை வாங்கி மடக்கு மடக்குன்னு குடிக்க வேண்டியதானே?
இந்த சிஸ்டத்துலேருந்து ப்ராசஸ்லேருந்து ஒதுங்கி இருக்கிறதுக்கு எனக்கு உரிமை உண்டு, அதை ஞாபகம் வச்சுக்கோங்க. இதை நான் நிராகரிக்கிறேன் மொத்தமாக. எல்லாம் திருட, எந்த திருடனுக்கும் நான் ஓட்டு போட விரும்பலைன்னு நான் சொல்கிறதுக்கு எனக்கு உரிமை இருக்குது. அதனால தான் நீ நோட்டான்னு ஒன்றை வச்ச, நோட்டா ஏன்டா வச்ச? நோட்டா என்ன அர்த்தம்? போய் எங்கள் மிஷின் முன்னால் நின்று கற்பூரத்தை வச்சு கும்பிட்டுட்டு வேணான்னு சொல்லிட்டு வர்றது, அதுவும் போகாமலே இருக்குது, ரெண்டு ஒன்று தானே. நான் எதுக்கு இந்த கர்மத்துக்கு போய் அங்கே போய் அந்த பொத்தானை அழுத்தணும்?
இதுக்கு பருத்தி மூட்டை பேசாம குடோன்ல இருக்கலாமே.
வேணாம், எல்லாம் திருடன், எனக்கு வேணாம், இந்த ப்ராசஸ்ல எனக்கு நம்பிக்கை இல்லை அப்படி சொல்றதுக்கு ஒருத்தனுக்கு உரிமை இருக்குல்ல. இல்லை நீ தைரியம் இருந்தேன்னா கட்டாய வாக்கு வாக்குரிமையை கொண்டு வா, கம்பல்சரி ஓட்டிங் கொண்டு வா. முடியாது இல்லை உன்னால.
வாய்ப்பில்லை ராஜா, வாய்ப்பு கிடையாது.
ஏன்னா நம்முடைய அரசியலமைப்பு சாசனத்தை உருவாக்கிய மேதைகள் இந்த நிலைமையை நன்றாக புரிந்து வைத்திருந்தார்கள். இந்த சிஸ்டத்திலேருந்து இந்த ப்ராசஸ்லேருந்து ஒதுங்கி இருக்கிறதுக்கு ஒருத்தனுக்கு எல்லா உரிமையும் உண்டு.
Master plan.
ஒரு பூத்தில் ஒரு லட்சம் ஓட்டு இருக்குது, தொண்ணூறாயிரம் ஓட்டு போலாவது, எண்பத்தொம்போதாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தொம்போது ஓட்டு நோட்டாக விழுந்தாலும் ஒரு ஓட்டு ஒரு கேண்டிடேட்டுக்கு வந்துன்னா அவன் தான் ஜெயிச்சான் இல்லையா? போலாவர ஓட்டு தான் கணக்கு.
டேய், என்னடா புத்தலாட்டம் அது? ஏண்டா இதுக்கு பேரு latest டெக்னாலஜி மிஷின். டேய்,
அதனால தான் நான் சொன்னேன் எழுபது பர்சன்ட் கொண்டாடணுங்க நீங்க ஜனங்களை. இவங்க பண்ற அட்டூழியத்துக்கு பாவத்துக்கு பஞ்சமா மலை போல் குவிந்திருக்குது பாவம்.
நீ கேட்ட ஒவ்வொரு கேள்வி என்ன செருப்பால் அடிச்ச மாதிரி இருக்குடா.
மாதிரி இல்ல, உண்மையிலே செருப்பால தான் அடிச்சான்.
அரசியல்வாதிகள்ன்ற வர்க்கம் இருக்குல்ல, பொலிட்டிக்கல் கிளாஸ், ஜனங்க அவங்கள வெறுக்கிறாங்க. எவன் மேலேயாவது நம்பிக்கை இருக்கா? எங்கேயாவது ஒரே ஒரு மக்கள் திருவாளர் பொதுஜனம், ஆணோ பெண்ணோ, எங்கள் எம்பி நல்லவர் வல்லவர் இந்த பக்கம் வந்தால் எவனாவது ஒரு அரசியல்வாதிக்கு மக்கள் சர்டிஃபிகேட் கொடுத்தாங்களா? உங்கள் மரியாதை அவ்வளோதான்டா.
ஊரே ஒண்ணு சேர்ந்து காரி துப்புதுடா.
என் மூஞ்சில காரி துப்புறதுக்காக ஊரே ஒண்ணு சேர்த்து நினைச்சு சந்தோஷப்படியா.